ஈவினிங்கில் செஞ்ச ஒரு குட்டி வேலையை பார்க்கலாமா? Hi, this is Priya from Priya's Hut. ஊரில் 2-3 நாளாக நல்ல மழைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த காற்று மழைக்கு நிறைய புளியெல்லாம் கொட்டி இருந்தது. நானும் நம்ம குட்டி செஃப்பும் போய் இருக்கிற புளியெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் அண்ணன் கூட எடுத்துகிட்டு போயிட்டோம். நல்லா 2 பேரும் கொட்டியிருந்த எல்லா புளியம்பழத்தையும் பொறுக்கி எடுத்தோம். ஆஃபீஸ் வேலையை பார்க்கும்போது லேப்டாப்பை வந்து பாப்பாத்தோடு வரும்போது ஐயோ எதையாச்சும் அம்மிக்கிட்ட எதாவது ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்கும்.
போடு, இதுல போடு.
ஏதாவது என்கேஜ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் விவசாய வேலையில் it is not the case.
ம் போ.
என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட அவங்களும் சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. 2 பேரும் என்கேஜாக இருந்துகிட்டே இருக்கலாம். தனியாக அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியமும் இல்லை.
அழகு மேலே படி.
நல்லா இருந்துச்சு இந்த அனுபவமும். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.